அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எல்லோரும் நோம்பில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆட்டோவில் வந்து ஷேர் பண்ணி டீ பார்க்குக்கு போயிருந்தோம். எல்லேரியில் வந்து புதுசாக டீ பார்க் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அங்கே எல்லாரும் வந்து தராபியா தொழுதுட்டு அங்கே போயிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. செம்மையாக கூட்டமாக இருந்துச்சு. அங்கே தான் நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ வந்து ரெண்டு வீடியோ இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோ வந்து என் தங்கச்சி வந்து பெரிய தங்கச்சி வந்து எல்லேரி ஜிஹெச்சுக்கு கூட்டு போயிருந்தேன். நான் ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பித்ததுலேருந்து என் கூட அவள் வந்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் வந்தாள். அதையும் அப்படியே சும்மா ஒரு வீடியோ எடுத்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கிற டைம் பார்த்திங்கன்னா நைட்டு 11 மணி. தராபியெல்லாம் தொழுதுட்டு, தராபியை தொழுததுக்கு நோம்பு டைமாக இருக்கிறதுனால எல்லாரும் தராபியை தொழுதுட்டு தான் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு வந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க டீ பார்க்குக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். என்னடா இது 11 மணியாக இருக்குது, பயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜனங்க இருக்காங்கன்ட்டு. நிறையா பொம்பளைங்கெல்லாம் இருந்தாங்க. சரி அப்பாடா நமக்கு வந்து நம்ம மட்டும் வரல, நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெருநா கொல்லை மாதிரி இருந்துச்சு. அந்த இடமும் சின்ன இடமா இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே அப்படியே ஒரு வீடியோ எடுத்தோம். சிதம்பரம் பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்கல்ல, அந்த ரோட்லேயே தான் வந்து எல்லேரியில் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோலாம் எல்லாம் அங்கே போயிட்டு அந்த லைட்லாம் சோடிச்சிருக்காங்கல்ல, அதுக்கிட்டலாம் வந்து எல்லோரும் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் போயிட்டு அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். செல்ஃபி எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்த்தா உக்காரத்துக்கே இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் தான் 11 மணிக்கு வந்தோன்னு பார்த்தா இங்கே வந்து பார்த்தா அவ்வளோ ஜனங்க இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையுமே வந்து டேபிள்லலாம் வந்து இடம் பிடிச்சி உக்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அங்கங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க டேபிளில். அவங்களுக்கு பின்னாடி மண்டபத்தில் இடம் பிடிக்கிற மாதிரி சேர் வந்து இடம் பிடிக்கிறதுக்காக அவங்கள ரவுண்டு கட்டி நின்றுட்டு இருக்காங்க அங்கங்கேயும். ஆஹா என்னடா அது என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம். அப்புறம் என் ஃப்ரெண்டு தான் வந்து இல்லை இவ்வளோ தூரம் வந்துட்டோம், சாப்பிட்டே போயிடலாம் அப்படின்னு சொன்னால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன், பார்க்குறதுக்கு இடம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. நாங்கள் 11 மணிக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். 12:30 வரைக்கும் வந்து எங்களுக்கு டேபிள் கிடைக்கல. எல்லாரும் வந்து அதையும் இதையும் ஆர்டர் பண்ணி செம்மையாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஜூஸு அது இதுன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து சும்மா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். பாருங்கள் கால் வலியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இங்கே பில்லு போடுற இடத்துல போயிட்டு கேட்டோம், என் ஃப்ரெண்டு கேட்டுட்டு இருக்கா, என்ன தான் எங்களுக்கு எப்போ தான் இடம் கிடைக்கும், எங்களுக்கு எப்போ தான் ஆர்டர் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக அதோ இருங்க ஆச்சி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இப்போ அவங்க எந்திரிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு வெயிட் பண்ணிட்டு நின்றுட்டுருக்கோம். 11 மணிக்கு போனோம் நாங்கள், 12:30 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணியிருப்போம்.
பெருசுல இருக்கு பாரு ஸ்பூன்.
நாங்களும் ஒருத்தவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஒரு 4-5 பேர். அவங்க பின்னாடி நாங்களும் மண்டபத்தில் இடம் பிடிக்கிற மாதிரி அவங்க பின்னாடியே நின்றுட்டு இருந்து ஒரு வழியாக இடம் பிடிச்சி சாப்பிட உக்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மண்டையில உள்ள கொண்டைய மறந்துட்டு. பாஜி நல்லா இருக்காடி? எம்மி எம்மி எம்மியா?
ஹலோ, கண்ண போற அங்க இருக்கா?
நல்லா இருக்கா பாஜில்? நல்லா இருக்கா? நல்லா இருக்காடா?
கீழே விழுந்துட்ட பத்தி, கீழே விழுந்துட்ட.
பாஜி நல்லா இருக்கான்னு கேக்குறாங்கல்ல, சொல்லு.
பாஜில் நல்லா இருக்கா?
அவன் திங்கிறதுல தாண்டி இருக்கான்.
நல்லா இருக்கா? என்ன பாரு.
லாக்கு.
பத்தியா எங்க வந்துருச்சுட்டு?
சரி விடு.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாஜிலுக்கு வந்து ஆர்டர் பண்ணது ப்ரெட் ஆம்லேட் வந்துருச்சு. அவன் பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தான். நாங்கள் அவங்க ஆர்டர் பண்ணி நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் ஆர்டர் பண்ணோம். ஒரு ஒரு சாப்பாடு வர்றதுக்கும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அவங்களையும் குறை சொல்ல முடியாது. நாங்கள் வந்து சவர்மாவும் bread sandwich, chicken sandwich order பண்ணியிருந்தோம். சாண்ட்விச் பார்த்தீங்கன்னா ஒன்று 80 ரூபா. சுத்த வேஸ்ட்டு, நாங்கள் சாப்பிடவே இல்லை. தீஞ்சு போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு வழியாக எல்லாரும் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சூப்பரா இருக்கா?
முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாஜிலுக்கு சிக்கன் லாலிபாப் வந்துருக்கு.
சூப்பர்.
அவன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான்.
யம்மி கிறிஸ்பி கிறிஸ்பியா இருக்குதான். யம்மி கிறிஸ்பி நல்லா இருக்கு. ஆ? எனக்கு தரமாட்டியா?
சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து மில்க் ஷேக் ஆர்டர் கொடுத்துருந்தோம். நாங்கள் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஆர்டர் கொடுத்தோம். எங்களுக்கு வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் தான் வந்து கொடுத்தாங்க. அதுவும் அரை மணி நேரம் கழித்து தான் வந்துச்சு. நாங்கள் வந்து 11 மணிக்கு வந்தோம். இந்த கடையை விட்டு வெளியே போகும்போது பார்த்திங்கன்னா நைட்டு 1:30 மணி ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம். ஒரு வழியாக வந்து பில்லு கட்டிட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் வந்து சாப்பிட்டதுக்கு வந்து பில்லு போட்டு கட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த இடம்லாம் பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. லைட்டெலாம் சோடிச்சு, தென்னை மரத்தில் லைட்லாம் சோடிச்சு அழகாக வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து இடமும் இந்த கடை வந்து ரொம்ப சின்ன கடை. அந்த கடைக்கு ஏற்ற கூட்டம் இல்லை. நோம்பு நேரமாக இருக்கிறதுனால எல்லாரும் வந்து தராபியை தொழுதுட்டு வந்து சாப்பிட வந்ததில் நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கடையே காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நேரம் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பொருளும் வரத்துக்கு 1:30 மணி ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு. நாங்களும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த பள்ளிவாசல் சோடிச்சு வச்சுருந்தாங்க. இங்கே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதையும் ஒரு வீடியோ எடுத்தேன்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நானும் என் தங்கச்சும் வந்து எல்லேரி ஜிஹெச்சுக்கு போனோம். ஜிஹெச்சுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம். அதுவும் என் தங்கச்சி வந்து என் கூட ஃபஸ்ட் டைம் வரதுனால வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கூட்டி இல்லை, என்னோடய தம்பியோட ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போனதுனால இன்னும் ரொம்பவே பயந்துக்கிட்டே வந்தான். ஏன்னா அந்த ஸ்கூட்டி வந்து கொஞ்சம் சீட் வந்து பின் சீட்டு உயரமாக இருந்துச்சு. அதனாலேயே வந்து பயந்துக்கிட்டே வந்தா. ஜிஹெச்சுக்கு எதுக்கு போகிறோன்னா என் தம்பி பொண்டாட்டியோட ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டெல்லாம் வந்து மாதம் மாதம் போய் காமிக்கணும். அதுக்காக தான் போயிட்டுருக்கோம்.
நியாஸ் கூட அந்த பைக்கெல்லாம் வந்திருக்கேன், இந்த பைக்கில் வந்ததில்ல.
எப்படி இருக்கு?
இந்த ஸ்பீட் பிரேக் ஏறும்போது சொல்றேன் பாரு எப்படி இருக்குன்னு.
நான் அப்படியே விட்டு ஏத்திரவா, நீ ரோட்ல உட்காந்து கிடக்கியா?
ஏய் பாத்திரி,
போச்சு, எனக்கு வேற வழி வேற தெரியல.
ஏய் என்ன இப்படிலாம் சொல்ற? இந்த பக்கம் போற?
எந்த பக்கம் போகணும்னு தெரியலடி.
ஏய் பயம் காட்டாத, நான் போட்டிருக்கேன் பாரு எல்லேரின்னு.
பாத்துட்டியா? எல்லேரிக்கு இந்த போட்டிருக்கு பாரு போது.
எல்லேரின்னு போர்டு போட்டிருக்காங்க, வளைஞ்சிருந்துமா
அதான் எனக்கே வழி தெரியல. வா, ஒரு குத்து மதிப்பா போவோம் வா.
அடிச்சிடுவேன். உன்னை நம்பி ரெண்டு புள்ள அங்க வீட்டுல இருக்கு, என்ன நம்பி ரெண்டு புள்ள வீட்டுல இருக்கு.
நம்ம போற பாட்டுக்கு அப்படியே வழி எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் போய் ஒரு பெட்ரோல் இல்லாம வண்டி எங்க நிக்குதோ அங்க போய் நின்றுக்குவோம் வா.
இங்கதான் போ.
நல்லா ஓட்டுறனா?
அதான் ஓட்டுற வீடு போய் சேர்த்துரு பத்திரமா.
என்னாடி இப்படி சொல்லிட்ட? ஃப்ரெண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க நான் எப்படி ஓட்டுறேன்னு.
ஃபர்ஸ்ட் டைம் வரேன், நல்லா தான் ஓட்டுறா.
உன் மூஞ்சியும் காட்டு, மூணு கேமரா வச்சு எப்படி நீ உக்காந்துக்கிட்டு வரேன்னு பார்க்க வேணாம். போன கீழே போட்டு போறேன்.
ஏய் இப்படிலாம் சொல்லாதடி. நீ அடிக்கடி போயிருக்க, நீ என்ன ஏமாத்துற. என்கிட்டயே வா. அவினிசியா இதெல்லாம் மறக்க மாட்டா அவினிசியா.
நானே ஒரு அமீரியா என் கூட ஏறி நீ பைக்ல வர முடியா? நீ பெரிய அமீரியா.
எல்லாம் ஒரு என்ன சுசைட்டா? நீ ரோட்டை பார்த்து ஓட்டு.
நீ பயப்படாதவா.
வந்துருச்சு வந்துருச்சு தெரியுது எனக்கு.
இங்க வந்துருச்சு
இதோ நீ ஒரு இந்த வீடு தான் இங்கேருந்து தான் கூட்டு போனேன்.
வேணான்னு சொல்லாது, இந்த வீடுதான். இங்க பாரு குளம். கடைசா இந்த குளத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதே இந்த வீடு இப்ப எப்படி இருக்கு பாத்தியா? நல்லா இருக்கு.
இருக்குவலா?
ஆஸ்பத்திரி வந்துருச்சு பாரு. காட்டு காட்டு காட்டு.
நனல்ல நிப்பாட்டுடி, மறுபடியும் டிக்கி வெந்துட போகுது.
ம்.
இந்த நாளில் இந்த நாய் என்ன ஒய்யாரமாக தூங்குது பாரு.
வந்து இறங்கிட்டியா?
ஒரு வழியாக வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
காட்டு காட்டு, நீ பாட்டு. இந்த பெரிய பைக்கை ஓட்டிட்டு வந்து
சீட்டை பார்த்தீங்களா? பின் சீட்டு ஹைட்டாக இருக்குது.
தெரியுதா? நல்லா வருமா?
வருகுமானா
ம்.
ஒரு வழியாக நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து கூட்டம் இல்லை. எப்போதும் வந்து செம்மையாக கூட்டம் இருக்கும். இன்றைக்கி வந்து கூட்டம் இல்லை. ரிப்போர்ட்டெல்லாம் காமிச்சிட்டு வெளியில் வந்துட்டோம். சின்ன ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் எவ்வளோ அழகாக க்ளீனாக சுத்தமாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இந்த இடத்துல தனியாக இருக்கும். பின்புறத்தில் ஒரு வீடு இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே பார்க்குறதுக்கு.
என்ன ஒய்யாரமாக நல்லா தூங்குதுன்னு.
அது ரெஸ்ட் எடுக்குது.
நம்ம வரும்போது தான் அது தூங்கிட்டு தான் இருந்துச்சு.
எழுப்பி விட்டு டீ என்ன கொடுத்துருவா.
மேலே ஏதாவது தாவிட போகுது பக்குண்டு.
என்ன இருக்குன்னு பார்த்தா இங்க வந்து ஒரு கிணறு, தண்ணி தொட்டி இருக்கு.
எங்கே
தண்ணி தொட்டி இருக்கு. ஏற்கனவே வந்து இங்க விவசாயம் பண்ணியிருப்பாங்க போல, போர்லாம் போட்டு. இப்போ வந்து காஞ்சி போய் கிடக்குது எல்லாம். போய் பார்க்கலான்னு பார்த்தா அங்கே என்ன அமேசான் காடு மாதிரிலாம் இருக்கு.
வெட்டி தெரியாமல் யாராவது தூக்கிட்டு போயிட போதுவோம்.
அதான் சரி வா நம்ம போவோம்.
அங்கே மேலே ஏறிக்கோ. இருந்துச்சு உனக்கு. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் பயம் போயிடுச்சு.
பயம் போயிடுச்சு. வரும்போது எப்படி இருந்துச்சு?
வரும்போது நிஜமா உயிரை கையில் பிடிச்சிட்டு வரா மாதிரி தான் இருந்துச்சு.
அவ்வளோ கொடூரமாவா ஓட்டிட்டு வந்தேன்.
நல்லா தாண்டி ஓட்டுறேன். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் உட்காரோம்ல, அந்த ஒரு பயம் இருக்கும்ல, யாருக்கா இருந்தாலும் இருக்கும். என் அம்மா உட்காந்து வருவாங்களா அவங்க கூட?
ஆ ஆ
வராங்கல்ல, என் அம்மாவே உக்காந்துட்டாங்க.
போங்க.
மாட்டேன்டி.
என்ன மண்ணா கிடக்கு, பயமா இருக்கு.
வெளியே சொன்னால் ஓட்டுறவங்களுக்கு தான் பயமாக இருக்கும்.
எங்க கொண்டு வந்து?
போட்டுக்கோன்ற வெஸ்பா ஸ்பீட் பிரேக்கை மாட்டிட்டேன்.
அல்லா, வெஸ்பாவை பத்தணும்னா நீ ஸ்பீட் பிரேக்கை மறந்துட்டியே. இந்தா நிக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், என் வண்டி நிக்குது பாருங்க.
ஓ நெஞ்சு வண்டி இல்லடி, ஓ வண்டி மாதிரி யாரோ ஒரு வண்டி.
யார் பைக்கை பார்த்தாலும் என் பைக்கு தான் நிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆஸ்பத்திரிக்கு இல்ல, சிதம்பரம் பைபாஸ் பாருங்க எப்படி இருக்குது.
எங்க ஊரு ஹைவே ரோடா? சிதம்பரம்
எங்க ஊர் சென்னை பைபாஸா மாறிடுச்சு பாருங்க.
ஹைவே இல்ல,
இப்ப பாரு, 36ல போறேன், 36ல போறேன், 37ல போறேன்.
முன்னாடி ஒரு டெம்போ ஒன்று வருது பாரு.
விட்டு ஏத்துனா அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் டைம் 37ல போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே குறைஞ்சிட்டு சைட்ல ஒன்றும் வரல. எலெக்ஷன் மேன் நிக்கிறார் பாருங்க, எலெக்ஷன்
குளிக்குது எல்லாம்.
வெயில்ல தண்ணியில கிடந்து ஊறுது எல்லாம். புளிமாங்காய் வேணுமாடி? புளியாங்காய் பிடிக்கலாமா?
வேணாம் வேணாம். இங்கே விட்டுட்டு வந்துட்டு போகிற இடத்தெல்லாம் வெஸ்பா நிற்குதுடி, வெஸ்பா நிற்குதுடின்ட்டு ஸ்பீட் பிரேக்கில் விட்டு ஏற்றிட்டா ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெளிச்சம்
இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
டாடா பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
டாட்டா பாய்.